மாரி சேரி ஆப்பிள் கீப்பிள் ஒண்ணுமே புரியலையே. கண்ணகி போல் பெண்மணியை பார்த்து கார்த்திகையில் கையொடுகை சேர்த்து மாலை இட்டு தாலி கட்டச் செய்யுங்க. கண்ணகி போல் பெண்மணியை பார்த்து கார்த்திகையில் கையொடுகை சேர்த்து மாலை இட்டு தாலி கட்டச் செய்யுங்க. இல்லறமே நல்லறமாய்க் கொண்டு வள்ளுவனார் வாசுகி போல் வந்து வாழப்போகும் பாவை உண்டா சொல்லுங்க. இல்லறமே நல்லறமாய்க் கொண்டு வள்ளுவனார் வாசுகி போல் வந்து வாழப்போகும் பாவை உண்டா சொல்லுங்க. நாளை பார்க்கோணும் ஊரை அழைக்கோணும், நாளை பார்க்கோணும் ஊரை அழைக்கோணும், மேளவாத்தியம் ஊர்வலம் போகு, மேளவாத்தியம் ஊர்வலம் போகு. பாவி பேபி ஏச்சு கேளு போச்சுடா. கார்குழலை ஆம்பிளை போல் வெட்டி காதுகளில் கைவளையல் கட்டி நேரில் வந்தாய் ஏதோ போல தோணுங்க. காசு பணம் என்னிடமும் உண்டு, காடு வயல் எத்தனையோ உண்டு, தேவை எல்லாம் தெய்வம் போல பொண்ணுங்க. தும்பை பூ போலே துளசி செடி போலே, தும்பை பூ போலே துளசி செடி போலே, பொன்னை பாருங்க மாப்பிள்ளை இணங்கு.
வணக்கம். கோவையிலிருந்து மகாவிஷ்ணு பேசுகிறேன். தற்போது பார்த்த இந்த கிளிப்பிங்ஸ் இன்று போல் என்றும் வாழ்க அந்த திரைப்படத்தில் மக்கள் திலகம் பாடிய பாடல், அதற்கு பின்னணி ஐயா டிஎம்எஸ். அந்த குரலை பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாமல் நீங்கள் இந்த கிளிப்பிங்ஸில் போட்டது ரொம்ப சூப்பர். ஆக்சுவலாக welcome hero அப்படின்னு சொல்லி இந்த ராதா சலுஜா அப்படிங்கிற ஒரு நடிகை தான் அந்த பாட்டு அவங்க என்ன தோழிகளோடு படிப்பாங்க. அதுக்கு அதே பாடல் திருப்பி வரும். அந்த பாடலை தான் இப்போ பதிஞ்சிருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவருடைய குரல் எம்ஜிஆர் படித்த மாதிரியே இருக்கும். அவர் யதார்த்தமாக பேசுகிறது எம்ஜிஆர் பேசுகிற மாதிரியே, மாறி சோரி ஆப்பிள் கீப்பிள் ஒன்றுமே புரியலையே அப்படிம்பார். அந்த பேச்சுகள்லாம் கேட்கும்போது மக்கள் திலகம் பேசுன மாதிரியே இருக்கும். இன்னைக்கு இந்தியாவில் நேற்று ஜானகி அம்மாள் அவருடைய துணைவியாருடைய நூற்றாண்டு விழா, அதில் ஐயாவுக்கு நீங்கள் எப்படி A I தொழில்நுட்பத்தில் போ பதிகிறீங்களோ அதே மாதிரி மக்கள் திலகத்து படத்தை போட்டும் அவங்க அந்த கூட்டத்தில் ப பதிஞ்சு வெளியிட்டிருக்காங்க எம்ஜிஆர் பேசுகிறது. அதுக்கு ஏக வரவேற்பான். ஆமாம், ஆனால் அதை பல மாதங்களுக்கு முன்பே நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க. திராவிட செல்வன் சார், உங்களுக்கு எப்படி தான் இப்படிலாம் தோணுதுன்னு நம்மளுக்கு தெரியலை. ரொம்ப அற்புதம். இதே போல் நீதிக்கு தலைவணங்குல ஒரு பாடல் உண்டு. அதுவும் ஐயா தான் பின்னணியை படிச்சிருப்பார். சமையல்காரனாக ஆக்ட் பண்ணுவார் அந்த படத்தில், பெரிய பணக்காரர். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொருட்களை படிக்கிறது அவர் வாய்ஸில் அவர் படித்த மாதிரியே இருக்கும். இந்த அற்புதமான கருத்துக்களெல்லாம் நீங்கள் வெளியில் எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்கறது மிகவும் நன்றி திராவிட செல்வன் சார். பல பாடல்கள் இருக்கு. Thank you, thank you very much.